ஹலோ ஹாய், இன்னைக்கான கோட்ஸ் பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு போகிறவனெல்லாம் பக்தன் அல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து எனக்கு என்ன புரியுதுன்னா, நம்ம வந்து பக்தியாக மட்டும் கோயிலுக்கு போகணுன்னு இல்லை. சப்போஸ் நம்மளுக்கு ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் கூட நம்ம மன அமைதிக்காக கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து கோவில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரொம்ப அமைதியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளோட மைண்டும் டிஸ்ட்ராக்ட் ஆகும். எப்படின்னா, இப்போ நம்ம ஒரே திங்கிங் வச்சு யோசிச்சுட்டே இருப்போம். இப்போ யாராச்சும் அங்கே ப்ளே பண்ணுறதோ ஏதாவது அங்கே அவங்க நடந்துக்கிறத நம்ம வேடிக்கை பார்க்குறப்ப கூட நம்மளுக்கு வந்து மைண்டு சேஞ்ச் ஆகும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அப்புறம் நம்மளோட எல்லா ஃபீலிங்ஸையும் எல்லார்கிட்டேயும் ஷேர் பண்ண முடியாது. ஸோ நம்ம ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது நம்ம வந்து மனசை விட்டு யார்கிட்டயாவது சொன்னோன்னா அதுவும் நம்மளுக்கு கண்டிப்பாக ரிலீஃப் கொடுக்கும். அப்புறம் நம்ம கஷ்டத்தை நம்ம ஷேர் பண்ணிட்டோம், இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு ஹோப் கிடைக்கும், கடவுள் நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிற மாதிரி. அதனாலையும் நம்மளுக்கு வந்து மைண்ட் பீஸ் கிடைக்கும். சில விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது கடவுள் உண்மையிலே இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி தோணும். நானும் இப்போ முன்னெல்லாம் ரொம்ப நம்பிட்டு இருந்தேன். இப்போலாம் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு நம்பிக்கைலாம் குறையிற மாதிரி இருக்கு. நம்புகிறேன், ஆனால் நம்பலை. ஆனால் நம்பிக்கை இருக்குது கொஞ்சமாக. உங்களுக்கு எப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கடவுள் இருக்காரா இல்லையா அப்படி. அதுக்கப்புறம் இன்னைக்கு வெங்காயம் வெள்ளைப்பூண்டு போட்டு புளிக்குழம்பு வச்சேன். நான் இன்னைக்கு சனிக்கிழமை தானே, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையை நம்பி இந்த நாள் ரொம்ப சிறப்பாகவே போச்சு. ஞாயிற்றுக்கிழமையை வச்சு தான் இந்த 5 நாள், சாரி 6 நாளே நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்டே மட்டும்தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன். ஹாய் கவினயா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்க சொல்லியிருந்தீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஜூலைலேருந்து ரெகுலராக ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்துகிட்டு தான் இருக்கிறேன். கூட வந்து கீழாநெல்லி சேர்த்துக்கிருக்கேன். எனக்கு ரிசல்ட் வந்து லேட்டராக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நீங்கள் நேச்சுரலாக போனீங்கன்னாவே ரிசல்ட் கொஞ்சம் லேட்டராக தான் இருக்கும். எங்கள் வீட்டில் பூ பூத்துருந்துச்சு, அதை எடுத்து என் கொண்டையில் சூடிட்டு இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி முடிச்சிட்டேன் ஒரு வழியாக. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நம்ம லேட்டாக தான் போனோம். இது நல்லாயிருக்கு. இதோட இந்த வீடியோ முடியுது. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.